தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம ரொம்ப பிரபலமாக கேள்விப்பட்ட ஒரு வசனம் இருக்கு, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் இன்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் தான் இந்த உம்மத், சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் நம்மை சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத் ஆகச் சிறந்த உம்மத், பூமியிலே வந்த உம்மத்துகளிலேயே. அதற்கு காரணமாக அல்லாஹ் சொல்லுகிற போது மூன்று விஷயம் சொல்லுகிறார். ஒன்று, தஅமுரூன பில் மஅரூஃப், நல்ல காரியங்களை ஏவுகிறீர்கள். இரண்டாவது, தன்ஹவுன அனில் முன்கர், தீய காரியங்களை தடுக்கிறீர்கள். மூணாவது ஆச்சரியம், வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டது மூணாவது வருது. எங்க வரணும்? முதல்ல அதுதானே வரணும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டதற்கு பிறகுதானே நற்கருமங்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நல்ல காரியங்களை ஏவுங்க, தீம காரியங்களை தடுங்க, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்க. அப்படின்னா இதுல பல சூட்சமமான கருத்துகள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதன் முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னையே அவன் நற்குணம் உள்ளவனா இருக்கணும். இதுல இன்னொரு ஆழமான கருத்தும் இருக்கிறது. நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அப்படின்னா இதை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க நல்ல குணம் உள்ளவங்களா இருங்கள், தீமையை செய்யாதீங்கிறது இருக்கு. எப்ப நம்ம உள்ளத்துல நல்ல குணம் நிறைஞ்சிருக்கோ அப்பதான் நல்ல குணத்தை போதிக்கிறதுக்கு தகுதி. எப்ப நாம பாவங்கள் செய்யாமல் இருக்கிறோமோ அப்பதான் பாவங்களை தடுக்கிறதுக்கான தகுதி. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ஈமானையை குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் நமக்கு இருக்க வேண்டிய அடிப்படை பண்பு நல்ல காரியங்கள் செய்யறதுல ஆர்வம் இருக்கணும், தீய காரியங்கள் செய்யறதை விட்டு தவிர்த்து இருக்கணும். மிக குறைந்தபட்சமாக நான் சொல்வதானால் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தினாலே பெரும்பாலான பாவங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்தணும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்தவர்களாக நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். நம்முடைய முதல் வகை முஃமினாக இருக்கிறோமே, இதிலிருந்தே நம்முடைய வாழ்க்கை கழிந்து விடுவதை நாம் பிரியப்படக்கூடாது. நாம் பிறக்கிற போது அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்தானோ அதே ஈமான் போதும் என்று மௌத்து வரைக்கும் இருந்தோமே நான் அது ரொம்ப பெரிய நஷ்டம். யாராவது ஒருவர் எனக்கு திருமணம் ஆனப்ப சொந்த வீடு இல்லை, நாற்பது வயசுல அப்பயும் சொந்த வீடு இல்லை, ஐம்பது வயசுல அப்பயும் எனக்கு சொந்த வீடு இல்லை, அறுபது வயசு நெருங்கிருச்சு இப்போ வரைக்கும் சொந்த வீடு இல்லை, வாடகைக்கே தான் காலம் முழுக்க வாடகைக்கே தான் கொடுக்குறேன். இங்கே குடியிருந்தேன், எத்தாப்புல குடியிருந்தேன், பக்கத்து தெருவில் குடியிருந்தேன், திரும்ப இந்த ஏரியாவில் குடியிருந்தேன், ரெண்டு தெரு தள்ளி குடியிருந்தேன். இப்போ அவரை பார்த்து கேட்கலன்னா கூட நம்முடைய மனசுல தோணும், என்ன மனுஷன் முப்பது வருஷத்துக்கு மேல கடுமையா உழைச்சிருக்கான் மனுஷன், ஒரு சொந்த வீடு வாங்க முடியலையே.
அல்லது அவனுக்கு பிறந்த குழந்தைகளை கட்டி கொடுக்க வசதி இல்லாமல் இருந்தானா நம்ம பார்த்து கேட்போமா? மனசுலையாவது நினைப்போமா? ஒரு ஆண் ஆண் யாருங்க? குடும்பத்தை சரியான முறையில் பாதுகாத்து குடும்ப உறுப்பினர்கள் அடுத்தவர்களிடத்தில் கையேந்தாத வண்ணம் யார் கடுமையாக உழைத்து தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்கிறானோ அவன்தான் ஆண். அதை கூட செய்யாம முப்பது வருஷம் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்போம், அல்லது மனசுலையாவது நினைப்போம் இல்லையா? அப்போ நாம் எல்லோரிடத்திலையுமே முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனா மார்க்க விஷயத்துல இருபது வயசுல தொழுகலை, முப்பது வயசுல தொழுகலை, நாற்பது வயசுல தொழுகலை, ஐம்பது வயசுல தொழுகலை, அறுபது வயசுல இப்பதான் தொழுகை போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொழுகை விஷயத்துல நிலைப்பாடு ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னா அங்கேயே நாம கேட்கிறோம், என்ன வகையான ஆண்? இங்கேயும் கேட்கணுமா இல்லையா? நிறைய பேருடைய சிந்தனையில நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தொழுது கொள்ளலாம் என்று இருக்கிறது. ஆனால் அது ரொம்ப ஆபத்தான ஒரு சிந்தனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அறுபது வயசான தொழுகை வந்துடுறோம்ல பொதுவா, அது வந்து பல பேருக்கு என்ன நினைப்புன்னா நாமளும் அந்த மாதிரி தொழுகை வந்துடலாம், பொதுவாகவே நாம் அந்த மாதிரி தொழுகையாளி ஆயிக்கிறலாம் அப்படிங்கிற சிந்தனை இருந்தாலும் கூட அறுபது வயதுக்கு மேல ஒருத்தர் தொழுகைக்கு வந்தா அது அவருடைய முயற்சி கிடையாது. இருபது வயதில் ஒருவன் தொழ வந்தான் என்றால் அவன் முழுக்க முழுக்க அவனுடைய முயற்சியால் அவனுடைய சிந்தனையில் ஏற்பட்டு தொழ வர வேண்டும் என்ற அடாவடியான சிந்தனை ஏற்பட்டு தொழுகையின் மீது அவனுக்கு வெறி வந்து தொழ வந்து அவனுடைய முயற்சியை அல்லாஹ் கபூல் செஞ்சு அவன் தான் இளம முழுக்க தொழுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஆச்சரியமான ஒரு நபிமொழி என்ன தெரியுமா? அறுபது வயது வந்துவிட்டால் முஸ்லிமானவர்களுக்கு இயல்பிலேயே அல்லாஹ் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவான். அப்ப அறுபது வயசுக்கு மேல தொழுகை வர்றவங்க எல்லாம் சொந்த முயற்சியில வரல அப்படின்ற மாதிரி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது, நான் சொல்றது இல்லை. நீங்க என்னைய வந்து நான் கஷ்டப்பட்டு அறுபது வயசுக்கு மேல தொழ வந்துகிட்டு இருக்கேன், இவர் ஈஸியா வந்து நீங்க எல்லாம் வரல நம்மளை மட்டப்படுத்துறாதுன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. ஒவ்வொரு வயசுக்கு ஒவ்வொரு சலுகை இருக்கு. இன்ஷால்லா அது ஒரு நாள் பயானா பேசுவோம். அதுல அறுபது வயசை பெருமானார் குறிப்பிடுற போது என்ன சொல்றாங்கன்னா, அறுபது ஒவ்வொரு வயது வருகிற போது அல்லாஹ் ஒவ்வொரு கிஃப்டை கொடுப்பானா ஒவ்வொரு பத்தாண்டு கடக்கிற போது. அதுல அறுபது வயதை கடக்கிற மனிதர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் என்னன்னா, இயல்பாவே தொழுகையோட அவங்களுக்கு மஹப்பத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால அவங்க விடாம தொழுகைக்கு வரக்கூடியவர்களாக ஆகுவாங்கங்கிறது நபிமொழி. இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், இயல்பா நம்முடைய உள்ளத்துல தொழுகைக்கு ஆசை வந்து வர்றதை விட ஆசாபாசங்கள் இருக்கிற போதே, உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற வெறி இருக்கிற போதே, உலகத்தின் எல்லா வகையான மோகங்களையும் அனுபவிப்பதற்கு உடலில் ஆற்றல் இருக்கிற போதே அல்லாவை நாடியவர்களாக நாம் ஓடி வர வேண்டும். ஒரு சூஃபி எழுதினார், தனக்கு பிடித்ததை செலவு செய்வதை சிறந்தது என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிறான்.
நாம எல்லாமே பொருளை பற்றியே தான் கவனம் வச்சிருக்கோம். பிடிச்சதை செலவு செய்யினா எனக்கு பிரியாணி பிடிக்கும், அதனால நான் அடுத்தவர்களுக்கு உணவு போடும்போது பிரியாணி கொடுக்குறேன், இது ஒன்று. வேற ஏதாவது பொருள் கொடுக்கிற போது எனக்கு இந்த பொருள் பிடிக்கும், உயர்ந்த பொருள், அதை நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன், இது பொருளை சார்ந்து உள்ள சதக்கா. சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க, மனிதன் தனக்கு பிடித்ததை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்வது மூலமாக இரண்டு வசனங்களை சேர்த்து பார்க்க வேண்டும். முதலாவது அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் நான் படைத்திருக்கக்கூடிய எல்லாமே உனக்குத்தான். மனிதனை பார்த்து உனக்குத்தான், ஆனால் நீ எனக்கு இது எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள், அனுபவித்து விட்டு எனக்கு நன்றி சொல் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப மனிதன் என்ன செய்யணும்? எதையெல்லாம் அல்லாஹ் எனக்கு என்று சொல்லுகிறானோ அதையெல்லாம் நான் அல்லாஹ்விற்காக வேண்டி விட்டு கொடுக்கிறேன். விட்டு கொடுக்கிறேன்னா கிட்டத்தட்ட துறவரத்தின் நிலை. எதெல்லாம் எனக்கு பிடிக்குமோ அதை அனுபவித்து விட்டு சுக்ரியா செய்வது ஒரு வகை இபாதத் என்றால், எதுவெல்லாம் எனக்கு பிடிக்குமோ அதை அனுபவிக்காமலேயே அல்லாஹ்விற்காக இதை நான் மறுமைக்காக சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்வது ஒரு சூஃபியத்தின் உயர்ந்த நிலை. நீங்க நிறைய வலிமார்களுடைய வரலாற்றில் பார்க்க முடியும். சாப்பிடுவதற்கு நிறைய வகையான உணவுகளை அவர்கள் சேர்க்கவும் சாப்பிடவும் சக்தி இருந்தும் கூட காலம் முழுக்க ஜெய்தூன் எண்ணெயும் காய்ந்த ரொட்டியும் சாப்பிட்டு சாப்பிட்டு வஃபாத்தான வலிமார்கள் உண்டு. அப்படி ஒரு வலிமார்கள்ல ஒருத்தர் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கேட்டாங்க, வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் காய்ந்த ரொட்டியும் ஜெய்தூன் எண்ணெயும் தவிர வேறு எதையும் நீங்கள் சாப்பிட்டதாக நாங்கள் பார்த்ததே இல்லை. தொடர்ச்சியா ஒரே உணவை மூணு வேளை சாப்பிட்டா நமக்கு போர் அடிச்சிடும். ரெண்டு வேளை சாப்பிட்டாலே சில நேரத்தில் போர் அடிச்சிடும். இப்போ உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் நைட்டு சோறு வச்சா மதியம் தானே சாப்பிட்டேன்னு கேட்குது. நமக்கு நம்ம வளர்ற காலத்துல எல்லாம் சோறு கிடைச்சா போதும்னு இருந்தோம். இப்போ மதியான சாப்பாடை நைட்டுக்கு வைக்க முடியல. அல்லாஹ் தஆலா விசாலமான பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த வலிமார்கள் வாழ்க்கை முழுக்க ஜெய்தூன் எண்ணெயும் ரொட்டியுமே சாப்பிட்டுக்கிட்டு வந்த ஒரு பெரியார் இடத்துல கேட்டாங்க, ஏன் இவ்வளவு சிரமம் எடுக்கணும்? அல்லாஹ்வை அஞ்சணும், அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்யணும், எல்லாம் சரிதான். உலகத்தை அனுபவிக்கவும் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்துருக்க தானே செய்யறான். வகை வகையா சாப்பிடு, நான் ஹலால் ஆக்குனது எல்லாத்தையும் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு எனக்கு சுக்ரியா செய்யுன்னு அல்லாஹ் சொல்றான். அவர் சொன்னாரு, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அல்லாஹ் சுக்ரியா செய்யறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஆனா அது சகஜமான பாமர முஸ்லிம்களுடைய நிலை. நல்ல குவாலிட்டியான முஸ்லிமா, முதல் தர முஸ்லிமா நான் மாறணும்டா அல்லாஹ் ஹலாலாக்குனதை கூட நான் எனக்காக வேண்டி தடுத்து இருக்கிறேன், ஹராமாக்கிக்கிறல, அதுக்கு அனுமதி இல்லை மார்க்கத்துல. அதை சுவைப்பதற்கு அனுமதி இருந்தும் என் நாவு அதை கேட்டும் என் உள்ளம் அதை ஆசைப்பட்டும் நான் அதை தடுத்து வச்சுக்கிறேன் பாரு, அதில் எனக்கு ஒரு ஈமான் சுவை இருக்கு. இன்னொன்று, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலா செல்வந்தர்களை எல்லாம் நிப்பாட்டிட்டு ஏழைகளை மட்டும்தான் முதல்ல கேள்வி கணக்கு கேட்பான் அப்படிங்கிறது நபிமொழி. கேள்வி கணக்கை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு விசாலமாக அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நேரம் அதிகமாகிக்கிட்டே போகும். பொதுவாக அப்படி தானே, ஒரு ஷாப்பிங் போகிறோம், பதினஞ்சு பொருள் எடுத்தோம், ஷாப்பிங் இது பில் போடும்போது லேட்டாகத்தான் செய்யும். போனோம், ஒரே ஒரு பொருள் எடுத்தோம், பில் போட லேட் ஆகாது. அவங்க அந்த பாலிசி அங்கே சொல்கிறாங்க. நாளை மறுமையில் எல்லாரும் கேள்வி கணக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் என்ன கேள்வி கணக்கு கேட்கிற போது உலகத்தில் வாழும்போது என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாய், அல்லாவே ஜெய்துன் எண்ணையும் காஞ்ச ரொட்டியும்ட்டு நான் போயிருவேன் அப்படின்னாரு. கேள்வி கணக்கை சுருக்கமாக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் எனக்கு அனுமதித்திருந்தும் அதை நான் எனக்கு நானே தடை விதித்துக் கொண்டு உலக வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்காமல் இருக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு சொல்வதற்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது இது ரொம்ப உயர்தர முஃமின்களுடைய வாழ்க்கை. அந்த அளவிற்கு நாம் இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடியவற்றை சந்தோஷமா அனுபவிக்கணும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உணவை மகிழ்ச்சியா சாப்பிடணும். இன்னைக்கு நிறைய வீடுகளில் கேள்விப்பட முடியுது, ஏதாவது ஒரு கொரண்டா சாப்பாடு எவ்வளோ நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கு. அவ்வளோலாம் ஆண்கள் வாய் திறந்து பாராட்டிட மாட்டாங்க வீட்டில், ஆ சூப்பராக செஞ்சுருக்கம்மா நல்லா இருக்கு அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஆனால் அதுவே குறை இருந்தா எடுத்து வைக்கிற முதல் வாய் தொண்டை குழிக்குள் இறங்குவதற்கு முன்னாலே நம்மளால சொல்ல முடியும். உடனே குறைய சொல்லுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு உணவு பிடிக்கவில்லை என்றால் அதை தள்ளி வச்சிருங்க. அவங்களே அப்படிதான் செஞ்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாங்கள் பார்த்து பார்த்து நல்லா சமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் இருக்கிற பொருட்களை வச்சு சமைச்சு கொடுப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வாய் நிறைய பாராட்டுவார், அருமையா இருக்குது, சூப்பராக செஞ்சிருக்கிறீங்கம்பாங்க. என்னைக்காவது ஏதாவது குறை வந்துருச்சுன்னா அதை அப்படியே நவுத்தி வச்சிருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நாயகமே பிடிக்கலையா நம்ம கேட்டால் கூட அவங்க குறைய சொல்ல மாட்டாங்க, இல்லைம்மா போதுன்றுவாங்க. சாப்பாட்டிற்குரிய நன்றிகளில் முதல் வார்த்தையே அந்த சாப்பாடு எப்படி இருந்தாலும் குறை சொல்லாமல் சாப்பிடுவது தான். இந்த சாப்பாட்டில தொடங்கி நாம் எல்லா காரியங்களிலேயுமே அடுத்தவர்களிடத்தில் பேசுகிற போது ஊக்கத்தோடு பேச வேண்டும், பாராட்டி பேச வேண்டும், அல்லாவிற்கு நன்றி செலுத்தி நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய ஈமானை நாளுக்கு நாள் மெருகேற்றி கொள்ளக்கூடிய சிறந்த முஃமின்களிலே நம் அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக.